ஆளுநரின் பதவி நீட்டிப்பு திடீர் ரத்து. காங்கிரஸில் இணைந்த ஆர் என் ரவி உச்சக்கட்ட அதிர்ச்சியில் Modi. அதாவது ஒவ்வொரு மாநிலத்திலும் அமர்த்தப்படும் ஆளுநர்கள் மத்திய தலைமைக்கு மறைமுகமாக ஆதரவு கொடுப்பவர்களாக இருந்தால்தான் அவர்களுக்கு ஆதாயம் உண்டாகும். அந்த வகையில் மகாராஷ்டிரா, சத்தீஸ்கர், குஜராத் உள்ளிட்ட பல இடங்களில் பாஜக கட்சிக்கு நெருக்கமானவர்களையே ஆளுநராக நியமித்துள்ளனர். அந்த வகையில் தமிழகத்தை பொறுத்தவரை ஆர் என் ரவியை தமிழக ஆளுநராக பாஜக அரசு நியமித்தது. இந்த நிலையில் இவருடைய பதவிக்காலமானது வரும் ஆகஸ்ட் மாதத்துடன் முடிவடைய உள்ளது. இவருடைய பதவி நீட்டிக்கப்படுமா அல்லது வேறு ஒருவர் புதியதாக நியமிக்கப்படுவாரா என்ற கேள்வி அனைவர் மத்தியிலும் இருந்து வந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அதே போல ஆளுநர் ரவி பதவியேற்றதிலிருந்தே திமுக அரசுடன் ஒரு விதமான மோதல் போக்கை தற்போது வரை தொடர்ந்து வருகிறார். இதனை மாற்றியமைக்கும் வகையில் ஆளுநர் அமைந்தால் நன்றாக இருக்கும் என ஆளும் கட்சி எதிர்பார்க்கிறது. ஆளுநர் ரவியின் செயல்பாடுகள் திமுக அரசை மட்டுமின்றி மற்ற எதிர்க்கட்சிகள் உட்பட அனைவரையுமே கொந்தளிக்க செய்தது என்றுதான் சொல்ல வேண்டும். இவருடைய செயல்பாடுகளால் தான் பாஜக அரசு தமிழகத்தில் காலூன்ற முடியவில்லை என்று பலரும் கூறி வருகின்றனர். இதனால் தற்போது பாஜக அரசும் இவருக்கு பதிலாக வேறு ஒருவரை தமிழக ஆளுநராக நியமிக்க முடிவெடுத்திருப்பதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. அந்த வகையில் தற்போது புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் குனில் கைலாசநாதனை தற்போது தமிழக ஆளுநராக நியமிக்க பாஜக அரசு முடிவெடுத்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. Modi முதல்வராக இருந்த காலத்தில் அம்மாநிலத்தின் முதன்மை செயலாளராக இருந்தது மட்டுமின்றி Modi இல்லாத நேரத்தில் ஆட்சி பொறுப்பு அவர் கையில் தான் இருந்தது. அவரது பூர்வீகம் கேரளாவாக இருந்தாலும் படிப்பு தமிழ்நாட்டை சுற்றிதான் இருந்துள்ளது. இதனால் அவருக்கு தமிழக அரசியலை கையாள்வது எளிது என்று பலரும் கூறி வருகின்றனர். அது மட்டுமின்றி இந்த குனியில் கைலாசநாதன் தற்போது முதல்வர் ஸ்டாலினுக்கு மிகவும் நெருக்கமானவர் என்ற ஒரு செய்தியும் வெளிவந்துள்ளது. மேலும் அப்படி நியமித்தால்தான் தமிழக மக்களின் ஆதரவை பெற முடியும் என்று தற்போது இவரை பாஜக அரசு தேர்ந்தெடுத்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த செய்தி ஒட்டுமொத்த திமுகவினருக்கும் சந்தோஷத்தை ஏற்படுத்தி உள்ளது. எப்படியோ ஆளுநர் தொலைந்து விட்டார் என்று பலரும் கூறி இதனை கொண்டாடி வருகின்றனர். மற்றொரு புறமோ ஆளுநர் ரவி தன்னுடைய பதவி நீட்டிப்புக்காக கடந்த சில நாட்களுக்கு முன்பாக டெல்லி சென்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் பிரதமர் Modi யை சந்தித்து அது சம்பந்தமாக பேசினார். ஆனால் அவர்களோ அதனை மறுத்துவிட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் விரக்தியடைந்த ஆளுநர் ரவியோ தற்போது காங்கிரஸ் இணைய முடிவெடுத்திருப்பதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. அது மட்டுமின்றி இது சம்பந்தமாக Rahul Gandhi யிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது.
இந்த செய்தி ஒட்டுமொத்த பாஜகவினருக்கும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. ஓகே விவோஸ், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.